Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
Back கொடா நிகழ்ச்சி வந்த அனைத்து பொதுமக்களையும் வணக்கம் தெரிவித்தேன். எல்லாரும் வரண்ட வரண்டான்னு ಹೇಳ್ತಾರೆ. விழா தலைமை ஏற்று வந்த வெளியூர்லேருந்து வந்த விஜயகுமார் தலைவர் தேவாங்க முன்னேற்ற அமைப்பு, முன்னிலை எம் கண்ணன் மாநில வழக்கறிஞர் தலைவர், டாக்டர் ராமச்சந்திரன் விஜயராவ் தலைவர் தேவாங்க முன்னேற்ற அமைப்பு, இது எல்லாரையும் வரண்ட வரண்டான்னு வணக்கம் தெரிவித்து விழாவில் சிறப்பாக எல்லா மக்களும் நடத்துவாங்கன்னு கேள்விக்கிறேன். அப்புறம் அவர் ஏதாவது மாட்டாரு.
வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவாங்கர் முன்னேற்ற அமைப்புடைய மாநில தலைவர் திரு விஜயகுமார் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு விழாவுக்கு வருகை தர வாய்ப்பிருந்தும் ஒரு சில சூழ்நிலையால் வர இயலாமல் உள்ள திரு எம் கண்ணன் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர் திரு ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் திரு கே யுவராஜ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, திரு விளம்பரம் ராமசாமி சூலூர் தாலுகா ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, இந்த சிறப்பு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கும் சின்ன பொம்மன் சாளை ஊர் செட்டுமை பெரியதனம் அவர்களே, இந்த சிறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கொடிங்கியம் செட்டுமை பெரியதனம் மற்றும் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களே, அனைவருக்கும் கோவில் நிர்வாக கமிட்டி மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். பார்த்தீங்கன்னா இந்த விழா வந்து இந்த சிறுவஞ்சாலை வந்து எத்தனையோ விழாக்களை சந்திச்சிருக்கலாம் இந்த sowdeswariamman கோவிலில். இந்த விழா அத்தனை விழாக்களுக்கும் ஒரு கிரீடத்தில் ஒரு வைரக்கல் சூட்டின மாதிரி. ஏன்னா கல்விக்கு ஒரு அழியாத செல்வம் இது வந்து ஆள் போல் தலைத்து வரக்கூடியது. அந்த ஒரு சிறப்பான நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த பால் எம்எஸ்ஆர் ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு தான் முதற்க நன்றி. ஏன்னா ஒரு சமுதாயத்துக்கு, எதிர்கால சமுதாயத்துக்கு வழிகாட்டக்கூடியது கல்வி.
கை தட்டுங்கடா.
கல்விங்கிறது அழியாத செல்வம், அதாவது வற்றாத ஜீவநதி மாதிரி கல்விங்கிறது வந்து எந்த, அதாவது கற்றோருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு. அது மாதிரி படித்தவர்கள் எங்கு சென்றாலும் சிறப்பாக இருக்கலாம். மற்ற சொத்து மற்றவங்க இருக்கலாம், காணாமல் போகலாம். ஆனால் கல்விங்கிறது என்றைக்கு நம்ம கூட இருக்கும், நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும், நம்ம வெற்றிக்கு எல்லா வகையிலும் துணை இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து சிறு செலவு பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு வகையில் அவங்க உதவி புரிஞ்சிருக்கலாம்.
அமைதியா இருக்கணும்.
அதாவது உதவி புரிந்தவர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கல்விக்காக அவங்க இந்த செய்திருக்கக்கூடிய உதவி வந்து மிகப்பெரிய உதவி. ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் ஒரு வந்து நாம் நினைக்கிற சின்ன பேக்குன்னு நினைக்கலாம். இப்படி ஒரு சிறு துரும்பும் பல்குத்துவதுன்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு சிறு பேக் வந்து உங்களுக்கு சின்ன குழந்தைங்க பாருங்க, ஒரு பென்சில் கொடுத்து பாருங்க, ஒரு சின்ன ஒரு போட்டி வைங்க, பென்சில் அத்தனை பேர் ஓடி ஆடி வருவாங்க, அவ்வளோ ஆர்வமாக கலந்துக்குவாங்க. அது மாதிரி இந்த சின்ன பேக் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து இப்போ சின்ன விஷயமா இருந்தால் கூட நாளைக்கு வந்து ஒரு பேக் வாங்கின சந்தோஷம், அடுத்து என்ன ஆகும், இதை விட வேறு வாங்கணும். உங்கள் முன்னாடி வந்து நிர்வாகி வந்து அவங்க சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேக் வாங்குறீங்க, அடுத்து நீங்கள் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்குங்க, அடுத்த செட் உங்களுக்கு அடுத்த உதவி உங்களுக்கு கொடுப்போம். அது மாதிரி ஒரு முதல்ல ஒரு என்ட்ரி முதல்ல வந்து இப்போ என்ன, முதல்ல வந்து இப்போ உள்ளே வர்றோம். இப்போ வந்து அவங்க இந்த சின்ன உதவிக்காக வந்துட்டு நினைக்க வேண்டாம். அடுத்து நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா இதை விட மிகப்பெரிய உதவிகளை அவங்க செய்ய காத்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து நல்லா படிக்கணும், இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணும். உங்கள் எதிர்காலம் வந்து கல்வி தான். ஏன்னா நம்முடைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய யார் தனவான்கள் யாருமே கிடையாது. எல்லாமே வந்து கல்வி தான் நம்முடைய அடிப்படை கல்வி தான். அதனால் வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து கவனமாக வந்து எந்த ஒரு கவனம் இல்லாமல் கல்வியில் முழு கவனம் செலுத்தி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு கல்வி ஒன்றே மூலதனம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நல்லா படிக்கணும். நீங்கள் மேலும் மேலும் நல்லா படிக்கும்போது கண்டிப்பாக உதவி செய்ய இது மாதிரி பல ஆயிரம் பேர் இருக்காங்க. இப்போ நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அவருடைய முழு முயற்சி, அவங்க இப்போ இந்த குரூப்பில் போடுறத கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்விக்காக உதவுன்னு நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் அந்த அளவுக்கு நம்முடைய முயற்சி இருக்கணும். இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் தன்னை போல தேடி வரும். அந்த காலம் மாதிரி கிடையாது. இன்றைக்கி எல்லா வகையிலையும் பார்த்து நாங்களாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வசதி இருக்கும்போது தான் படிச்ச மாதிரி இருந்தது. வசதி இருக்கும்போது தான் படிக்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி அரசாங்கமே இன்னைக்கு கல்வி கடன் கொடுக்குது. நீங்கள் படித்து முடித்து வேலைக்கு போனால் கூட அந்த கடன் திருப்பி கட்டலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குது. அதனால் வந்து நமக்கு வசதி இல்லை, நமக்கு நம்ம அப்பா அம்மாலாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு எந்த ஒரு நீங்கள் கவலையும் வேண்டியதில்லை. நீங்கள் நல்லபடியாக படித்தா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அரசாங்க வழியிலாகட்டும், மற்ற தனிநபர்களாகட்டும், பெரிய பெரிய வசதி படைத்த பொருளாதாரத்தில் மிகச்சிறந்தவர்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்காங்க. எல்லாமே உதவுவாங்க. இது உங்களுக்கு ஒரு அடையாளம், இன்னைக்கு ஒரு அடையாளம். இன்னைக்கு பேக் கொடுக்குறது என்னன்னா ஒரு சின்ன ஒரு அடையாளம் உங்களுக்கு. இதை வச்சு நீங்கள் இனி பல வகையில் வந்து நமக்கு முன்னேற்ற devangar முன்னேற்ற அமைப்புடைய தலைவர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க, அவங்க எல்லாமே உங்களுக்கு எல்லா வகையில் உதவி பண்ண காத்துட்டு இருக்காங்க. நாம் அவங்கள சரியாக பயன்படுத்திக்கணும். அதனால் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி.
பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பையை வழங்கி நம் மக்களின் முன்னேற்றம் கல்வியே என்பதை எடுத்துரைக்கும் விதமாக இந்நிகழ்ச்சிக்கு வந்துள்ள சின்னபொம்மஞ்சாலை, செட்டுமை, பெரியதனம் மற்றும் சின்னபொம்மஞ்சாலை நெசவாளர் தோழர்கள், தேவாங்க மக்கள் மற்றும் மகளிர் அணியினர், மாணவர் அணியினர், இளைஞர் அணியினர் மற்றும் கொடிங்கியம் கிராமம், செட்டுமை, பெரியதனம் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஜெய் தேவாங்கா, ஜெய் ஜெய் தேவாங்கா.
9லேருந்து 12 வரைக்கும் போறீங்க இல்லையா, அதுல நீங்க தேர்வு செய்யக்கூடிய உங்களோட மார்க் ஒரு சப்ஜெக்ட் கணக்கு. அந்த கணக்கு நீங்க எட்டிக்காய் கசப்பாக இருந்தாலும் நீங்க ரேஸ்ல ஓடணும். என்ன காரணம்? 9 to 10 2 வருஷம் நீங்க தமிழ் பாடம் ஆங்கில பாடம் எதா இருந்தாலும் 10th சப்ஜெக்டே படிக்கிறீங்க. உண்மையா இல்லையா? உண்மைதானே? 9 10 2 வருஷம் படிச்சு கூட எங்க நம்மளால் ஏன் மார்க் வாங்க முடியல? மார்க் வாங்கினவங்களுக்கு சந்தோஷம், ஆனா மார்க் நீங்க வாங்கியே ஆகணும். எதுக்காக சொல்றேன்னா 9 10 2 வருஷமும் நீங்க படிச்சு 485 மார்க்குகள் மேல நீங்க போனீங்கன்னா நீங்க அடுத்து எடுக்கக்கூடிய கோர்ஸ் உனக்கு, நீ நினைச்ச கோர்ஸ் உனக்கு கிடைக்கும். அது அப்பா அம்மாவோட பாக்கெட் மணி செலவாகாம கிடைக்கும். இதெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கிறோம் வாழ்க்கையில. எத்தனை இன்னைக்கு +1 +2 அந்த கல்லூரி நிதியாண்டு முடிஞ்சு இப்போ மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விளம்பர பதாகைகள் இப்போ எங்களை வரவேற்புக்கு வைக்கிற மாதிரி பதாகைகள் நிறைய வச்சிருப்பாங்க. 485க்கு அப்புறம் ஒரு மார்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஃபீஸ் ஃப்ரீ, அதுக்கப்புறம் ஒரு மார்க் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஃப்ரீ, அதுக்கப்புறம் 495னா ஆல் ஆஃப் ஃப்ரீ. உங்களை டோட்டலாகவே அந்த நிறுவனம் தத்தெடுத்துக்குது. அப்போது நீங்கள் என்ன செய்யணும்? 9 10 2 ஆண்டுகளும் உங்களுடைய அனைத்து என்ன சொல்றது விளையாட்டுகளையும் சில விளையாட்டு போக்குகளையும் எல்லாத்தையும் மாற்றிட்டு நீங்கள் படிச்சே ஆகணும். என்ன காரணம்னா நாம் நம் சமுதாயத்தில் முன்னேற்றம் ஆகணும்னா நீ படிச்சீன்னா உன் குடும்பம் மேலே போயிடும். 2000 ரூபாய் வாடகை வீட்டில் ஓட்டு வீட்டில் இருக்கிற குடும்பம் இன்னைக்கு ஒரு கம்பெனியில் வந்து ஒருத்தர் வந்து வேலைக்கு போய் ஒரு டிகிரி முடிச்சு போனாலே 25 ரூபா 20 ரூபா குறையாத சம்பளம், 5 ரூபா வீடுக்கு மாறிக்கிறாங்க. அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் சேஞ்ச் ஆகுதுன்னா எப்படி சேஞ்ச் ஆகுது? நான் கொடுக்க மாட்டேன், ஜெயக்குருவும் கொடுக்க மாட்டாரு. அம்மா அருளாசியோட நீங்க படிச்சீங்கன்னா நீங்க அடுத்தடுத்த வாழ்க்கையில அப்கிரேட் ஆகலாம். அப்போ 9 10ங்கிறது 2 ஆண்டுகளும் ஒரே சப்ஜெக்டை படிக்கிறப்போ நீ இந்த யதார்த்த உலகத்துல நம்ம மார்க் நம்மளை முட்டாளாக்குதா, நம்மளை வந்து மூளை உள்ளவனாக்குதாங்கிற சிந்தனையெல்லாம் வேண்டாம். அது நிறைய இருக்கு. படிச்சவனெல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரனாக்க, படிக்காதவனும் கோடீஸ்வரனாக்குறான், படிச்சவனும் கோடீஸ்வரனாக்குறான். ஆனா நீ அடுத்து போகக்கூடிய கோர்ஸுக்கு நீ படிச்சு மார்க் வாங்கி அப்பா அம்மாவோட காசை செலவு பண்ணாம நீ அருமையான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க போய் சேர்ந்து +1 +2 படிக்கலாம். இது 10த்துக்கு. 10th அதுலேயும் நீங்க இல்லை கல்லூரிக்கு போகணும் அப்படின்னா கல்லூரி போக முடியாது, டிப்ளமோக்கு போகலாம். Diploma in technology, diploma in textile technology, இந்த மாதிரி பல கோர்ஸ்கள் இருக்கு. அதில் 300 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் 10த்தில்.
அது டிப்ளமோ, அது ஒரு டிகிரி. நீங்கள் 10th முடிச்சோன்னே நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் டிப்ளமோ முடிச்சோன்னே நீங்கள் வேலைக்கே போய்க்கலாம். இல்லை +1 +2, இப்போ அடுத்து +1 +2க்கு வர்றேன். +1 +2வில் நீங்கள் எடுக்கிற குரூப் வந்து உங்களை என்ன மாரி எடுக்கணும்னு நீங்கள் பண்ணிக்கிறீங்க. படிச்சோன்னே நீங்கள் அடுத்து எங்கே போகிறீங்க? ஒரு ஆர்ட்ஸ்க்கோ அல்லது வந்து இன்ஜினியரிங் கல்லூரிக்கோ அல்லது நீட்டுக்கோ எதுக்கோ ஒன்று எம்பிபிஎஸ்க்கோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அப்போ உங்களை என்ன தேடி வைக்கிது, என்ன வேணும்? 3 சப்ஜெக்ட், மேக்ஸு, சயின்ஸ், ஹிஸ்ட்ரி. இந்த 3 மார்க்லையும் நீங்கள் வந்து 297 எடுக்கணும் 3 சப்ஜெக்டில். நீ 500 எடுத்துக்கிற 10th அதெல்லாம் இருக்கட்டு, இந்த 485 எடுத்தால் நீங்கள் அடுத்து +1 +2க்கு போகிறக்காக. ஆனால் +1 +2 படிக்கிற பசங்க நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க பிள்ளைகள்லாம்? நாம் அடுத்தது ஒரு இளங்கலைக்கு போகிறப்போ நம்மளுக்கு வந்து நல்ல மார்க் வேணும். நீங்கள் முடிஞ்ச சென்டமே எடுங்க, அது ஒன்று தான் உங்களை உங்கள் அப்பா அம்மா பாக்கெட்டில் செலவாகாமல் நீங்கள் பிஎஸ்டி கல்லூரியில் சேரலாம். அல்லது எந்த கல்லூரினாலும் நீங்கள் அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு எய்டட்லேயே கிடைக்கும். வெறும் 10,000 ரூபா அட்மிஷன் ஃபீஸோட செமஸ்டருக்கு 3,500 ரூபா. யாராவது நம்புவீங்களா? ஆர்ட்ஸ் காலேஜில், பிஎஸ்டி ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்குது, படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது என்ன தேவை? நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சென்டம், அதான் மார்க், 3 சப்ஜெக்ட் முக்கியம், கணக்கு, சயின்ஸ், ஹிஸ்ட்ரி. அப்போ 297 மார்க் எடுத்தாதான் நாம் பின்தங்கிய வகுப்பினர், பிசி கேட்டகரி. நாம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நாம் வந்து பட்டியலில் பிசின்னு தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துடுறேன். பிசிங்கிறது அதுக்கு அடுத்தது நான் வர்றேன். இப்போ பிசியில் நாம் மொழி வழி சிறுபான்மையினர். எந்த அடிப்படையில் நாம் மொழி வழி சிறுபான்மையினர்? நாம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் நாம் சிறுபான்மையினர்ங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இந்த சபையில் இருக்கிற பெரியவங்களுக்காகட்டும் யாருக்காவது தெரிஞ்சுன்னா கை தூக்குங்க. வாத்தியாருக்கே தெரியாது. இப்போ என்னுடைய வீடியோ பார்த்து அவர் தெரிஞ்சுட்டதுனால கை தூக்காம இருக்கிறார். ஏன்னா நான் சொல்லிடுவேனே, என் வீடியோவை பார்த்து நீங்கள் தூக்குறீங்கன்ட்டு. மொழி வழி சிறுபான்மை, நாம் லிங்கஸ்ட் மைனாரிட்டி. எப்படி நாம் மைனாரிட்டி? இப்போ மைனாரிட்டினா நம்ம கிறிஸ்துவர்களும் முஸ்லீம் பெருமக்களும் தான் மைனாரிட்டி. அவங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்குது, இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புல எல்லாமே அரசாங்கத்தில் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன இல்லை, லிங்கஸ்ட் மைனாரிட்டின்னு கிடையாது. நாம் லிங்கஸ்ட் மைனாரிட்டி எப்படி எலிஜிபிள்? முதல்ல நாம் யாருங்க? உங்க சபையில் இருக்கிறவங்களுக்கு கேட்கிற, நாம் யார்? சத்தமா சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க, இது உங்க மேடை. நாம் யார்?
devangar.
தேவாங்கல் என்ன எதெல்லாம் சேர்த்துவீங்க?
நெசவு எல்லாமே
இல்ல இல்ல, தேவாங்கருக்கு அப்புறம் பின்னாடி ஒன்று கொண்டு வருவீங்களா?
செட்டியார் சேர்த்திடுவாங்க.
கிடையாது,
கிடையாது கிடையாது, அதுதான் கிடையாது.
நாம் செட்டியார் கிடையாது. இங்க உட்காந்துருக்காரு பாத்தீங்களா, இவர் செட்டியார் அப்பன், இவரு செட்டியார் அப்பன். செட்டிகார், அது செட்டியார் அப்பன்னு கூட கிடையாது, செட்டிகார்.
ஆ.
அதாவது நாம் செட்டிகார் தான் பதவி கொடுத்துக்கிறோம். அது வந்து ஒரு அரசாட்சி முறை. அதாவது சிம்மாசன பீடம், ஜெயத்குரு, பட்டக்காரர், அதுக்கப்புறம் இவங்க வர, இவங்க எல்லாமே ஜெயத்குருக்கு ரிப்போர்ட் பண்றவங்க. நாங்கெல்லாம் வந்து எது வேணாலும் செய்வோம் அமைப்புங்கிறது. ஆனா இவங்களுடைய இது வந்து ஊரை ஒழுங்குபடுத்தி நல்லது கெட்டது எல்லாம் செட்டியாருக்கு வந்து பரிபாலனம் பண்றதுக்காக ஒரு அரசாட்சி முறை. இது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு நம்ம தேவாங்க சமுதாயத்துக்கு இது ஒரு சிறப்பு இருக்கு. அப்ப நாம் devangar மட்டுமே.
நம்ம தாய்மொழி என்ன? எத்தனை பேர் டிசியில கன்னடம் கொடுத்துருக்கீங்க?
யாரும் கொடுக்கல.
கை தூக்குங்கள. கன்னடம் கொடுத்தவங்க கை தூக்குங்க, மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும். மற்றவங்களாம் ஏன் கொடுக்கல? தெரியாது இல்லையா? எனக்கே தெரியாது, எங்க அப்பா தமிழ் தான் கொடுத்தாரு. ஆனா இப்போ நாம் லிங்கஸ்ட் மைனாரிட்டி அப்படின்னா மொழி வழி சிறுபான்மையினர்.
ஹலோ.
அது என்னடா மொழி வழி சிறுபான்மையினர்? நான் தாய்மொழி கன்னடம், அப்ப கன்னடம் பேசினா அதுதான் மொழி.
ஹலோ.
அந்த மொழி வழி சிறுபான்மைங்கிறது தான் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குது. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், சௌராஷ்டிரா இப்படி சில மொழிகளை சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆணையம் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரல. அது வந்துட்டா நீங்கள் மைனாரிட்டியில் உங்களுக்கு இன்னும் கூட சலுகைகள் கிடைக்கும். இப்போ நீங்கள் அடுத்தது போகக்கூடிய இன்னும் காலங்கள் இன்னும் 2 வருஷம் ஆகும். அதுக்குள்ள ஆணையத்தை நாங்கள் நெருக்காமல் விட போகிறது இல்லை. இப்போ நாம் லிங்கஸ்ட் மைனாரிட்டி, மொழி வழி சிறுபான்மையினர். இந்த அடிப்படையில் நாம் கன்னடம் இனிமேல் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் டிசியில் கொடுக்கக்கூடிய அந்த முதல் தாய்மொழி கன்னடம். அடுத்தது நம்மை தாளாட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்துக்கிற தமிழ் தாய் மண்ணை வணங்கி செகண்ட் லாங்குவேஜ். நீங்கள் அப்புறம் என்ன லாங்குவேஜ் வேணால் கொடுங்க, ஆனால் நாம் கன்னடியர்னு சொல்லி உண்மையாக நாம் சொல்ல வேண்டும். இப்போ வாத்தியார் என்ன பண்ணுவார், இவர் ஹெட்மாஸ்டர் ஆகிட்டாருன்னு என்ன பண்ணுவார்னா ஒரு கேள்வி கேட்பார். அங்கே தான் நாம் சிக்கலாகிறோம். உனக்கு தாய்மொழின்னு சொல்கிறையே, இந்த தாய்மொழியை உன்னால் எழுத படிக்க தெரியுமா?
எழுத தெரியுமா?
அதுதான் கேள்வி. ஒரு நன்றாக படிக்க தெரிந்த மொழி தான் உனக்கு தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே திருப்பி விட்டு போட்டு தமிழ் நிற்க வச்சிருவாங்க.
விஜய்.
இவங்கெல்லாம் தான் செய்கிறாங்க. ஆனால் அது இல்லை. நாம் கன்னடியை நம்மளுக்கு எழுத படிக்க தெரியும், ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, அழகாக கன்னடம் படிக்கலாம். நாம் பேசுறது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசம்தான் அந்த கன்னடத்துக்கு இந்த கன்னடத்துக்கு. மற்றபடி பெரிய நாம் டிஃப்ரெண்ட். ஏன்னா நாம் உண்மையிலேயே நம்ம ரத்தத்துக்குள்ள கன்னடம் ஊறி கிடக்குது. அதனால் நீங்கள் இனிமேல் பதிவு செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு அப்ளிகேஷனில் டிசியில் கன்னடம்னு கொடுங்க. இந்த சபையிலேருந்து போகிறப்ப தமிழை மறந்துடுங்க. நாம் பேசக்கூடிய வழக்கச்சொல் தமிழ் மொழியாக இருக்கட்டும், ஆனால் நாம் பிறந்த மண் கன்னடம், அதை பிறந்த தாய் மண் வந்து கன்னடம். அப்போ நீங்கள் கன்னடம் கொடுத்தால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய மொழி வழி சிறுபான்மையினர் ஆணையத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் எல்லாமே அப்போ தான் எலிஜிபிள் ஆகும். கரெக்டாக இல்லைங்களா? இதெல்லாம் ஒருத்தருக்குமே தெரியாது. இதெல்லாம் விழிப்புணர்வு பண்ணுறதுக்காக தான் ஜெகத்குரு நம்மளை அனுப்பிவிட்டுருக்காரு. அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் பேக்கு, அதுக்கப்புறம் ஒரு தேவலா மகரிஷி படம். நான் அடுத்தது நான் வர்றேன். இப்போ +1 +2ல நீங்கள் போய் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மார்க் எடுக்கிறீங்க, அப்ளிகேஷனுக்கு என்ரோல் போகிறீங்க. அது 10th ஆகட்டும் சொல்லிடுறேன், 10th டிப்ளமோக்கு போகிறக்காகட்டும், +1 +2 முடிச்சு இளங்கலைக்கு போகிறப்பவும் அது மேலே முதுகலைக்கு போகிறப்பவும் நம்ம அப்ளிகேஷனில் பார்க்கணும். என்னென்னா நாம் அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணுறப்போ கம்யூனல் கேட்டகரின்னு வரும். நாம் பிசின்னு கொடுக்குறோம். அப்போது அதில் அதை செலக்ட் பண்ணும். பிசி கொடுத்ததுக்கப்புறம் கேட்டகரின்னு கேட்கு, நீ சிறுபான்மையினரான்னு கேட்கு, ஆமான்னு கொடுக்கணும்.
கொடுத்ததுக்கு அப்புறம் ஆமான்னு கொடுத்தா நீங்க கிறிஸ்டினா அல்லது என்ன அல்லது என்னன்னு கேட்கும்.
10 நிமிஷம் வருதா? கட் பண்ணி கட் பண்ணிக்கிறியா? கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறியா?
இப்போதைக்கு பொறுத்தளவுக்கு முஸ்லீம் பெருமக்களும் கிறிஸ்தவர் பெருமக்களும் மட்டும்தான் இருக்காங்க. நம்மளுக்கு இன்னும் அந்த இடத்துல இல்லை. அதனால சொல்றேன், நீங்க படிச்சு முடிச்சு போற அந்த 2 ஆண்டுகள்ல ஆணையத்தில் அது வந்து உள்ள நாம் நுழைக்க வச்சிட்டோம்னா, நாமளும் அதுக்குள்ள லிங்கஸ்ட் மைனாரிட்டி நாங்கள் கொடுத்து டச் பண்ணியாச்சுன்னா அங்கே அந்த லாங்குவேஜில் நம்ம செலக்ட் பண்ணி கன்னடம் தேவாங்கன்னு போயிடலாம். இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போகக்கூடிய காலங்களில் நீங்க பயன்படுத்திக்கங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலைக்கு மட்டும் நாம் என்ன கேட்டகரியில் போறோம்? பிசி. மத்திய அரசில் போறப்போ நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். மத்திய அரசில் போறப்போ நாம் என்னவா போகணும்? யாருக்காவது மாணவர்களுக்கு தெரியுமா? பெற்றோர்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களேன். மத்திய அரசு வேலையில் போறப்போ நாம் கொடுக்கக்கூடிய பட்டியல் என்ன? ஓபிசி. அந்த ஓபிசியில தான் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு எல்லாமே இருக்கு. இப்போ ஒரு ஒண்ணு வேண்டாம், நாம ஒரு சமுதாயத்தை இந்த இடத்துல இடஒதுக்கீடும் ஒதுக்கப்பட்டிருக்கு, நமக்கு முழுமையா தெரியாது, பர்சன்டேஜ் நமக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் ஒரு சமுதாயம் மட்டும் 10.5% இடஒதுக்கீடு வாங்கிட்டு நம்ம ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய வேலை வாய்ப்பில் அவங்க பிடுங்கிட்டாங்க. அது வன்னியர். அது கடந்த காலத்துல எடப்பாடி அவருடைய ஆட்சியில கடைசி சட்டமன்றம் முடிகிறப்ப ஒரு தீர்மானத்தை போட்டு முடிச்சிட்டாரு. இப்போ நாம் பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்புன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கு. அதுல தேவாங்கர்கள் எல்லா பிற்படுத்தப்பட்டோர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கூட்டமைப்பு ஏற்படுத்தி கோர்ட்டுக்கு போய் அந்த சட்டத்தை நீத்து போக வச்சிட்டோம். இல்லைன்னா ஒட்டுமொத்த 100% 10.5% ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கு மட்டுமே அப்படின்னா அப்ப மற்றவங்களும் எங்க போறாங்க? அதைத்தான் நான் ஜெகத்குரு சொன்னார். நாம் ஆட்சி அதிகாரத்தில் நாம் பிரதிநிதித்துவத்திலே இல்லை, நாம சட்டமன்றத்தில் போக முடியாது, நம்மளுக்கு அங்கீகாரம் இல்லை, நம்ம படிப்புலையும் நாம ஒன்றும் டெவலப் ஆகலை, அரசு வேலை வாய்ப்பும் டெவலப் ஆகலை. அப்படிங்கிறப்ப தான் நாங்கள் இப்போ இதைத்தான் சொல்கிறோம். நீ படித்து டிஎன்பிஎஸ்சியில் வேலைக்கு போகணும், படித்து மத்திய அரசு பணியில் வேலைக்கு போகணும், அங்கே நம்ம கன்னட மக்கள் உங்களை அணுகிறப்ப நீங்கள் உதவி செய்யணும். அதுதான் ஜெயத்குரு உங்கள்கிட்ட கேட்குற ஒரு வேண்டுகோள், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு படிப்பு சொல்லியாச்சு. உங்களுக்கு படிப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் நிறைய சொல்லுவோம். டைம் கம்மியாக இருக்குது, நான் ஸ்டார்ட் பண்ணதே கம்மி. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா மாணவர்களே? இது கூச்சப்படாமல் கேளுங்க. இது செட்டியார் அப்போ உங்களை எதுவும் கட்டி போட்டு வைக்க முடியாது. இது தேவாங்க முன்னேற்ற அமைப்போட மேடை. என்ன சந்தேகம் இருந்தாலும் நாங்கள் தீர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதாவது இருக்கா? கை தூக்குங்க. சந்தேகம் இருக்கா? யாருக்கும் இல்லையா? அவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டுமா? ஓகே, நன்றி.
கேளுங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தால்
ஏதோ இருந்தால் கூச்சப்படாமல் கேளுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
11, 12 எல்லாம் கேட்கலாம் தாராளமாக.
11 12 கண்டிப்பாக கேட்கலாம், 10த்தும் கேட்கலாம்.
சின்ன என்ன குலதெய்வம்?
ஓகே, சரி. இப்போ யாருக்கு இல்லைல்ல? அடுத்தது நம்ம படிப்புக்கு இந்த அளவுக்கு சொல்லிட்டோம். இதுதான் படிப்பு. நீங்கள் என்னவா, என்ன குலம், சமுதாயம்? தேவாங்க தெய்வ பிராமணர். எப்படி ஐயா வந்தது? கொஞ்சம் முன்னாடி ஆசிரியர் சொன்னார் சில விளக்கங்களை, எனக்கு முன்பாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி. தேவாங்க தெய்வ பிராமணால் குலம் யாருக்கு தெரியும்? எத்தனை பேர் தேவாங்க தெய்வ பிராமணன்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம்? கை தூக்குங்களேன். வெளியே ஏதாவது ஒரு அர்த்தத்தை சொல்லிக்கிறோமா? விஜயகுமார் தவிர யாராவது சொல்லிட்டு இருக்கிறோமான்னு கை தூக்குங்களேன்.
நாம் தேவாங்க தெய்வ பிராமணால், பிராமணருக்கு ஈக்குவலான சமுதாயம். நாம பூணூல் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க பூணூல் போடுறாங்க. நாம திருவோணத்தில் போடுறோம், அவங்க அவிட்டத்தில், அடுத்த நாள் அவிட்டம். அப்போ நம்மளுக்கு முதல் உரிமை ஏன் கிடைத்தது? நாம் இறைவனுக்கு ஆடை நெய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆடை நெய்வதற்காக தோற்றுவிக்கப்பட்டவர் தான் devangar. அது இவர் தான். இந்த குழந்தைகள்லாம் வந்து வழிபட்டாங்க இல்லையா? எத்தனை பேருக்கு தேவாங்கருங்கிற அந்த தேவல மகரிஷியை தெரியும்? தேவல மகரிஷின்னு ஒன்று இருக்கிறதாவது தெரியுங்களா? தெரியும். ஆனால் அந்த புகைப்படம் இப்போ இங்கே தான் இருக்குது. இவர் தான் நெசவில் உட்கார்றதுக்கு முன்னாடி முதல்ல வணங்கக்கூடிய வேண்டிய தெய்வம் இவர் தான், தேவல மகரிஷி தான். அதுக்கப்புறம் அம்மா. அதுக்கு வரலாறு நான் சொல்கிறேன். இப்போ தேவல மகரிஷி அதாவது இறைவனுக்கு ஆடை நெய்வதற்காகத்தான் படைக்கப்பட்டார் சிவபெருமான். படைக்கப்பட்டோடனேயே, படைக்கப்படும் போதே இவர் உடம்புல இருக்கக்கூடிய ஆடை பூணூலோடையே படைச்சாச்சு. உண்மையா இல்லைங்களா? இது படம் நாம் ஒன்றும் மாற்ற முடியாது, இது உலகமே இருக்குது. நாங்கள் அதை டெவலப் பண்ணி கொண்டு வர்றோம். அப்போது படைக்கப்பட்டாச்சு. இவர் ஒரு நெசவாளராகத்தான் படைக்கப்பட்டார். இவர் கையில் மரச்சட்டை கிடையாது, இவர் கையில் பஞ்சு நூலும் கிடையாது. படைக்கப்பட்டது வெறும் கையால் தேவலனை உருவாக்கப்பட்டார். அது தெய்வத்துடைய அங்கத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்டதுனால், தெய்வத்துடைய மூன்றாவது கண்ணிலிருந்து வந்ததுனால தேவாங்கங்கிற பேர் அவருக்கு. அதனால அவரை தேவல மகரிஷின்னு அவர் சூட்டினார், நாமத்தை சூட்டினார். அப்போ எப்படி நீ நெசவு பண்ணுவ? மரச்சட்டம் வேணுமே, மக்க ಬೇಕಿಲ್ಲ, ಆಗ ಮಗ್ಗ ಇಲ್ಲ, ಆಗ ಮಗ್ಗ ಬೇಕಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡೋದು? ರೈಟ್. மயனை அழைத்து விஸ்வகர்மா என்ற நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளை அழைத்து இவருக்கு மரச்சட்டத்தை ரெடி பண்ணி கொடுங்கிறார். மரச்சட்டத்தை அன்னைக்கு வெறும் மரத்தில் போடல, வைர வைடூரிய பட்டல் தீர்க்கப்பட்ட அந்த சட்டத்தை உருவாக்கி மக்கனை உருவாக்கி கொடுத்ததுனால தான் இவர் நயமாடுறது. அப்போது மயங்கிறது ஒரு தெய்வம், அவருக்கு சீடர்கள். அப்போ விஸ்வகர்மாங்கிறது நமக்கு இன்னைக்கு தெரியும் இல்லையா? நாம் என்னைக்கு பூணூல் போடுறோமோ விஸ்வகர்மாவும் போடுவாங்க. ஆசாரி, தச்ச ஆசாரி சொல்லுவாங்க அவங்கள. அவங்க விஸ்வகர்மா அப்படிங்கிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க பிரம்மாவை வழி வர்றவங்க. நம்ம ஜெயக்குருவும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பரபிரம்மனே நமகன் தான் சொல்லுவார். அப்போ பிரம்மாவை வழி வரக்கூடிய விஸ்வகர்மாவும் நமக்கு தொப்புக்கூடிய உறவுகள். இது உங்களுக்கு தெரியாது. அடுத்தது, இப்போ இவருக்கு படைக்கப்பட்டாச்சு, இவர் நூலை வாங்கணும். நூலை வாங்க போகிறப்ப எவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறது சிவபெருமானே சொல்கிறார், அம்மாவும் சொல்கிறாங்க. மகனே, நீ நூலை பெற்று வரும்போது நூலை எங்கே போய் பெறணுங்கிறாரு? வைகுண்டம் போய் திருமால் தாயாரிடம் பெற்று வரணும், திருமாலுடைய மனைவி லட்சுமி தாயாரிடம் பெற்று வரணுங்கிறாரு. லட்சுமி தாயாருடைய தாமரை தண்டினால் உள்ள நூலைத்தான் பெற்றுட்டு நெசவு பண்ண சொல்லி உத்தரவிட்டார். ஆச்சுங்களா? அந்த நூலை பெற்று வரும்போது உனக்கு இடையூறு ஏற்படும், மகனே, நீ எப்போது அழைத்தாலும் நான் வருவேன் என்று பராசக்தி அன்னை வந்து இவரை தோற்றுவிக்கப்பட்ட போதே உத்தரவு கொடுத்துட்டா.
நீ போ அப்படின்ட்டு இவரும் போயிட்டார். வைகுண்டம் போய் சிவபெருமான் ஐயனுடைய கட்டளைக்கு நான் வந்துக்கிறேன், நூலை கொடுக்கன்னு கேட்குறப்போ சிவபெருமானும் நூலை வந்து அன்னையிடம் சொல்லி நூலை கொடுக்குறப்போ அவர் என்ன சொல்றாரு, மகனே இங்கேயும் உனக்கு பிரச்சனை வரும், நீ நூலை கொண்டு போகும்போது அரக்கர்கள் தலையிடுவாங்க, இதை வந்து அபகரிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்வாங்க, சிவபெருமானுடைய கட்டளை வந்து நடக்காம போகலாம், அதனால நீ வந்து என்னுடைய சக்கராயுத படையை தர்ற, சக்கராயுத படையை தருகிறேன் என்று சக்கராயுதத்தை கொடுத்தார். சரி, அவர் திருமாலில் அவன் எல்லாம் நூலை வாங்கிட்டு வணங்கிட்டு அவர் வந்துட்டார். வர வழியில மாயாவனம், அமாவாசை இருட்டு, இவர் சொன்னதுதான். மாயாவனத்தில் அமாவாசை இருட்டுல ஒரு ஆசிரமம், மாயாவனங்கிற ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் ஏற்கனவே அரக்கர்கள் வந்து முனிவர்கள் போல வேடம் போட்டு உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ இவர் வர்றாரு. இவரை வணங்கி வரவேற்கிறாங்க. இவர் முக்காலம் உணர்ந்தவர் தேவல மகரிஷி. அப்போ உள்ள உடனே இவர் கபடதாரிகளாச்சே, இவங்ககிட்ட இருந்து நம்ம நூலை காப்பாற்றணும்ட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சரி அவங்களும் இவருக்கு விவரம் தெரிஞ்சோடனே அவங்களும் அரக்கர் லோகத்துக்கு மாறியாச்சு. அங்கே சண்டை ஓடுது. அப்போ சக்கராயுத படை தான் கொடுத்துருக்காருல்ல, சக்கராயுதத்தை ஏவி விட்டோம், தலை அறுக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் ரத்தத்தில் வந்து மறுபடியும் வர்றாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இது திருப்பி திருப்பி என்னால் நம்ம சக்திக்கு உட்பட்டு நம்மளால் முடியலையேன்ட்டு அப்புறம் அன்னை பார்வதி தேவி சொன்ன ஞாபகம் வந்தது. அதனால் அவ மனமுருகி வேண்டார், தாயே ஐயனுடைய கட்டளை நான் நிறைவேற்ற முடியாமல் இப்போ சிரமத்தில் இருக்கிறேன், நீங்கள் வந்து காட்சி கொடுத்து இந்த அரக்கருக்கு நூலை பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் அம்மா அந்த மாயாவனத்தில் சுடர் விட்டு பிரகாசிக்கக்கூடிய தலையில் கிரீடத்தை தாங்கி கொண்டு தோன்று, அதாவது சிங்கத்தின் மீது அமர்ந்து அம்மன் காட்சி கொடுத்து அரக்கர்களை அழித்து அந்த நூலை பெற்றுக் கொடுக்குறாங்க. அந்த கடைசி நேரத்தில் எல்லா அரக்கர்களும் அழிச்சிட்டாங்க. ஆனால் சிங்கத்தில் அம்மாவோட சிங்கத்தினுடைய காதில் 2 சொட்டு ரத்தம், அந்த ரத்தம் வந்து இருக்குது. அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிலுத்துட்டு இருக்கிறப்ப 2 சொட்டு ரத்தத்தில் மீண்டும் அரக்கர்கள் உருவாகுறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்னா, தாயே நாங்கள் வந்து அரக்கர்களாக இருந்தாலும் உனக்கு சேவகர்களாக நான் பணி செய்வதற்கு கொடுங்கன்னு சொன்னது தான் சிங்கத்தவர்கள் அம்மா சொல்லி படைக்கப்பட்டாங்க. இப்போ ஜாதியில் சிங்கத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, சிங்கதாரன்னு நம்ம கூப்பிட்றோம்ல, சிங்கத்தார்கள்னு சொல்லி அந்த 2 அரக்கர்களையும் நம்ம சமுதாயத்து உன் குலத்தாருக்கு நீ வந்து சேவகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தார்களாக 2 பேர்த்து படைக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் ஐயன் வந்து நூலை பெற்று கொண்டு வந்து நெசவு பண்ணி தேவலோகம் போய் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆடை நெய்து கொடுத்து, சூரிய பகவானுக்கு ஆடை நெய்து கொடுத்து, சூரியனுடைய தங்கை சூரியன் மனமகிழ்ந்து அந்த ஆடையை ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்து தன்னுடைய மகளை மணமுடிச்சு, தன்னுடைய தங்கையை மணமுடிச்சு கொடுக்கிறார். அவர் தான் தேவதத்தை ரிஷிபத்னி, தேவல முனிவருடைய முதல் மனைவி ரிஷிபத்னி தேவதத்தை. அடுத்தது தெய்வலோகம் எல்லாம் முடிச்சாச்சு, இவர் ஆடை நீதி கொடுத்து எல்லாம் முடிச்சாச்சு. பாதாள லோகம் போறாரு. பாதாள லோகத்தில் யார் இருப்பாங்க? பாம்பு தானே. ஆதிசேடன் நாகராஜனுக்கெல்லாம் ஆடை நீதி கொடுத்து அவங்களை மகிழ்வித்து அந்த ஆதிசேடன் மகிழ்ந்து தன்னுடைய மகளை மணமுடிச்சு கொடுக்கிறார். சந்திர ரேகை.
ரெண்டாவது ரிஷி பத்தினி. இப்போ அதாவது தெய்வலோகம் முடிச்சாச்சு, பாதாள லோகம் முடிச்சாச்சு, அடுத்து என்ன பண்றாரு? சிவபெருமானுடைய கட்டளை கேட்டு நீ போய் மன்னனாக ஆட்சி செய்யுங்கிறார். எத்தனையோ பேர் வந்து சொல்றாங்க மேடைக்கு மேடை, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு. ஐயா, நீதாயா ஆண்ட பரம்பரை, நீ பிறந்ததே இவரோட ரத்தம் தானே. நீங்க நான் எல்லாருமே இவர் தான். நமக்குள்ள ஓடக்கூடிய ரத்தம், சதை, அணு அத்தனையுமே தேவாங்கம் தான், இவர் தான். இவர் மன்னராக நேபாள நாட்டில் ஆமேத நகரத்தில் ஆட்சி செய்ய வர்றார். எப்படி இவருக்கு அந்த அரசாட்சி கிடைச்சது? அங்கே ஏற்கனவே இருந்த அரசர் ஒரு தெய்வாம்சம் பொருந்திய சாபத்தினால் பூலோகம் வந்து மானிடனாக அரசாட்சி செஞ்சிட்டு இருந்தார். அவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறாங்க. தேவலன் வருவான், உன் மணிமுடியை கொடுத்து நீ விமோச்சனம் பெற்று நீ தேவலோகம் வான்ட்டு. இவர் போய் அந்த சாபத்தை வந்து விலக்கி இவர் மன்னராகிறார். அப்போ நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? மற்ற சமுதாயங்கள் எல்லாம் எவ்வளோ மேலோங்கி போகுது, நாமெல்லாம் தேவாங்கனா பிறந்ததே தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் சில நேரத்தில் மனசுல ஒரு ஓரத்தில் நீங்கள் சிந்தனை பண்ணியிருப்பீங்கள்ல, எவ்வளவு அற்புதமான தெய்வாம்சம் பிறந்த தேவாங்க சமுதாயத்தில் பிறந்ததுக்கு நாம் கௌரவப்படணுமா வேண்டாமா? உண்மைதானுங்க. அதுதான் தேவாங்க தெய்வ பிராமணான்னு சொல்றது. இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ஏன் இதை சொல்றேன்னா, சொல்றதுக்கு ஆள் இல்லை. இங்க செட்டிமையாட்டு இந்த செட்டிமையாட்டு ரெண்டு பேர்த்துக்குமே பெருசா தெரியாது. ஏன்னா இவங்க செட்டிமை பட்டம் கொடுக்குறவங்க சொல்லித்தரணும். இந்த விளக்கங்களை எல்லாம் பட்டக்காரர்கள் சொல்லணும், பட்டக்காரருக்கு குருமார்கள் சொல்லணும். இன்னைக்கு பட்டக்காரர்கள் எல்லாம் அவ்வளவு விஷயங்கள் தெரியாதனால பட்டம் சூட்டி விட்டுறாங்க. அப்ப இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வரலாறுகளை எடுத்து படிச்சு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உண்மையானதை நாம் சொல்றோம். இது எங்களுக்கு.